நடிகர் தனுஷின் அங்க அடையாளங்கள் குறித்த மருத்துவ அறிக்கை வெளியானதை தொடர்ந்து ஏற்பட்ட சர்ச்சைகள் குறித்தும் வழக்கின் தற்போதைய நிலை குறித்தும் தனுஷின் வழக்கறிஞர் ஜி ஆர் சுவாமிநாதனுடன் நமது செய்தியாளர் வினோத் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சார் வணக்கம். அதாவது நேற்றைய வழக்கில் விசாரணையில் என்ன நடந்தது? அதாவது பல்வேறு ஊடகங்களில் அதாவது அரசு மருத்துவர்கள் தாக்கல் செ செஞ்ச அந்த அறிக்கைகள் வெளிவந்து ஒரு விதமான சர்ச்சைகள் வந்து கிளம்பிடுது. உண்மையாலுமே what is happening?
நேற்றும் சரி போன வாரமும் justice P N Prakash Dhanush வழக்கை இன்கேமரா ப்ரொசீடிங்காக நடத்திட்டு இருந்தாங்க. இன்கேமரா ப்ரொசீடிங்கை பற்றி தேவையே இல்லாமல் மீனாட்சி கதிரேசன் தம்பதியினரோட வழக்கறிஞர் ஒரு தவறுதலான ஒரு துஷ்பிரச்சாரத்தை வாட்ஸ்அப் மூலமாக அவிழ்த்து விட்டுருக்காங்க. மருத்துவ அறிக்கை தனுஷுக்கு சாதகமாக தான் இருக்குது, அதை வந்து அப்படி இல்லை, அது தனக்கு சாதகமாக இருக்குது என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை அவங்க முன்வைத்திருக்கிறாங்க. இது ரொம்ப தவறானது. அடுத்த வாரம் வழக்கு கோர்ட்டில் ஹியரிங் நடக்கும், அது வரைக்கும் காத்திருக்கணும்.
சார், இப்போ வந்து அந்த மருத்துவ அறிக்கை வந்து சீல் வைக்கப்பட்ட கவரில் தான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அது வெளிவந்ததுக்கு நீதிமன்ற நடவடிக்கை நடவடிக்கைகள் ஏதாவது இருக்குமா? இது எப்படி வெளிவந்திருக்கும்?
அந்த மருத்துவ அறிக்கையோட நகல்களை ரெண்டு தரப்பினருக்குமே கோர்ட்டே கொடுத்தாங்க அவங்க. ஆனால் கொடுக்கும் பொழுது இதை பற்றி இப்போ வெளியில் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதலோடு தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த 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 இதில் அந்த அறிக்கையை மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது. நீதிபதி சொக்கலிங்கம் அவர்கள் மூன்று கேள்விகளை மூன்று வினாக்களை எழுப்பி தனுஷை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அதற்கு வந்து பதில் தர சொல்லி தான் உத்தரவிட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து தனுஷ் மீது இந்த அங்க அடையாளங்கள் இருக்கின்றனவா, இதுதான் முதல் கேள்வி. ரொம்ப தெளிவாக அந்த மருத்துவ அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க, அப்படி இல்லை அப்படின்னு. மற்ற ரெண்டு கேள்விகளுமே சில பொதுவான கருத்துக்கள் கேட்டு தான் வினவப்பட்டது. ஸோ இந்த பதிலை மட்டும் நம்ம பார்த்துட்டு புரிஞ்சுக்க முடியாது, கேள்விகளோட சேர்ந்து இணைச்சு பார்த்தா தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். கேள்விகள் மட்டும் இல்லாமல் வெறும் அறிக்கையை மட்டுமே வச்சுட்டு குழப்ப பார்க்குறாங்க.
சார், இப்போ இந்த வழக்கினுடைய விசாரணை என்ன நிலைமை என்ன நிலையில் இருக்குது?
உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த கதிரேசி மீனாட்சி தம்பதியினர் தனுஷ் மீது மெயின்டெனன்ஸ் கேஸை மேலூர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு மேலூர் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரமே கிடையாது. மனைவி குழந்தைங்கள்லாம் அப்படின்னா அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே போடலாம். பெற்றோர்களை பொறுத்த மட்டும் யாருக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்களோ அந்த ஊரில் தான் போடணும். அட்மிட்டட்லி தனுஷ் வந்து மேலூரில் இல்லை, தனுஷ் சென்னையில் தான் இருக்கிறார். ஸோ இந்த வழக்கை போடுறதா இருந்தால் சென்னையில் தான் போட்டிருந்திருக்க முடியும். ஸோ மேலூர் கோர்ட்டு வழக்கு எடுத்தே தப்பு அப்படிங்கிறதையும் மற்ற சில வாதங்களை முன் வச்சும் இந்த மேலூர் வழக்கை ரத்து பண்ணணும்னு நாங்கள் வந்து நாங்கள் ஹைகோர்ட்டில் போட்டிருக்கோம். ஹைகோர்ட்டும் அதுக்கு தடையாணை வழங்கியிருக்காங்க. அடுத்த வாரம் இறுதி விசாரணை நடக்கும். எங்கள் தரப்பில் சீனியர் கவுன்சில் ராமகிருஷ்ணன் ஆர்கியூ பண்ணுவார்.
அதாவது தனுஷ் அங்க அடையாளங்கள் குறித்த சர்ச்சைகளுக்கு வந்து இது வழக்கறிஞர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தற்பொழுது ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இந்த இந்த வழக்கான இந்த வழக்கின் இந்த வழக்கானது வந்து நீதிமன்றத்தில் இருப்பதால் நீதிபதி இந்த வழக்கின் வாதங்களையும் மற்றும் அதில் தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களையும் வைத்தே இந்த வழக்கின் தீர்ப்பானது வெளிவரும். ஒளிப்பதிவாளர் விஸ்வநாதனுடன் வினோத், நியூஸ் செவன் தமிழ், உயர்நீதிமன்ற மதுரை கிளை.